Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி ஸ்வீட் கார்னை வச்சு ஒரு சாலட் பண்ணலாம். அதில் என்னென்ன போடுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். போட்டு எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஸ்வீட் கார்னை வந்து அவிச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், உரிச்சிருக்கிறேன், உரிச்சிட்ருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா உரித்து வச்சாச்சு. உரிச்சிட்டாலும் அந்த பல், அந்த பாப்கார்ன் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கையில் உரிச்சிட்டாலும் சரி, இல்லை கத்தியில் வச்சு கட் பண்ணிக்கிட்டாலும் சரி. இது கூட கொஞ்சம் துருவின கேரட் போடுறேன். இது கூடவே கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம் போடுறேன், பெரிய வெங்காயம். இன்னும் நீங்கள் சிறு சிறுசாக இன்னும் கட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் குடமிளகா கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இதில் உப்பு, சால்ட், பவுடர் சால்ட் போட்டுக்கலாம். அளவாக போட்டுக்கோங்க. லைட்டாக போட்டேன் நான், போதும். அடுத்தது பெப்பர் பொடி, மிளகாய் பொடிக்கு பதிலாக பெப்பர் பொடி போடுறேன். அளவாக போட்டுக்கோங்க, போதும். இப்போ கிளறி விடலாம். இப்போ நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணியிருக்கிறேன். இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இருந்துச்சு, அதனால் இதை வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் இது கூட இன்னும் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட போடலாம். முட்டைக்கோஸ் போடலாம். வேறு எந்த காய் வேணாலும் நீங்கள் சேலட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பீட்ரூட் போடலாம், அந்த மாதிரி போடலாம். இப்போ இதை வந்து நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த கார்ன் சொல்கிறீங்க இல்லையா, அந்த கார்னில் நல்லா நார்ச்சத்து இருக்குது. எதுவுமே இது வந்து எண்ணெய் இல்லாமல், எல்லாமே எண்ணெய் இல்லாதது. உடம்புக்கு வந்து கொழுப்பு சேராது, நல்லதுங்க உடம்புக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் இது பண்ணி கொடுங்க. செமையான ஒரு சேலட் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது. வெள்ளரிக்காய் இருந்தால் வெள்ளரிக்காய் போட்டுக்கலாம். சரிங்க, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.